மூலிகை மசாலா பொருட்கள், நவதானியங்கள், காஃபி தூள், எண்ணெய் அரைக்கும் இயந்திரங்களை பயன்படுத்தி மாதம் நாற்பதாயிரம் ரூபாய் வருமானம் பெற தொடர்புக்கு nine eight nine four nine triple six five two.
விவசாயி, என்ஜினியர் அவங்க பசங்களுக்கு ஒரு best college, Triple A College of Engineering and Technology, Sivakasi. Counselling code four six eight zero. Call double nine double four zero four double six four three.
Podi dosa, my choice is podi dosa. Masala dosa, it's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
நான் தான் atrocity Arumugam பேசுறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.
தம்பி எப்படி பார்க்க?
ஆ நல்லா இருக்கேன்க்கா. எப்படி இருக்க?
உன்னை காணா காணான்னு உன் ரசிகர்கள்லாம் ஒரே கமெண்ட்ஸ்.
ஐயோ, நம்ம ஒரு முக்கியமான உளவு வேலைக்காக போனதுனாலதான் நம்ம வந்து இதெல்லாம் எதுவும் ஃபாலோ பண்ண முடியல, வர முடியல, ஃபோன் கால் வர முடியல.
போன் எடுத்தா நச்சு நச்சுங்கிறானுங்க. அதை எம்எல்ஏ வாலேயே சாதிக்க முடியலையா, என்ன சாதிக்க சொல்றானுங்க. ஆனா இது பரவாயில்ல, சோசியல் மேட்டர் பண்ணிக்கலாம். டைவர்ஸ் கேஸ் எல்லாம் என்கிட்ட வருதுப்பா. நான் என்ன கோர்ட்டா இல்ல வக்கீலா? ஒரே குஷ்டமப்பா. குஷ்டமா? இது கஷ்டமப்பா.
அதுக்காக மன்னிச்சிருங்கோ மன்னிச்சிருங்கோ மன்னிச்சிருங்கோ. அதற்கு வந்து இணையாக எல்லாருமே வந்து நமக்கு தகவல் வந்துட்டே தானே இருக்கும். அட்ராசிட்டி குடும்பத்துல எப்பவும் தகவலா வந்துட்டே இருக்கும். யார் நின்னாலும் யார் இருந்தாலும் வந்துகிட்டே இருக்கும். தகவலே அணை கட்டு போய் வந்துகிட்டே இருக்கும். யாராலையும் தடுக்க முடியாது. வரும், அது வரும். இன்னைக்கும் வந்திருக்கு. மூணு வழக்கம் போல மூணு செய்தி, மூணுத்துல மூணாவதா வரப்போற தகவல் தான் மிக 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 முக்கியமான தகவல்.
இன்னைக்கு என்ன தம்பி கொண்டு வந்திருக்க?
The election breaking ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான முதல் பிள்ளையார் சுழியை போடுவது தொடர்பான ஒரு முக்கிய தலைப்புச் செய்தியை வெளியிட இருக்கிறது அட்ராசிட்டி
ஆஹா, ஹைப் ஏத்துறியே தம்பி.
ஆறுமுகம். எஸ், ஒரு முக்கியமான தகவல் இருக்கு, அதை நான் அப்புறமா சொல்றேன். முதல்ல ரெண்டு விஷயத்துக்கு வந்துருவோம். என்ன அப்படின்னா, நான் வந்து மீண்டும் ஒருங்கிணைக்க போறேன். இந்த கழகத்தை நான் யாருக்கும் விட்டு கொடுக்க முடியாது. இது வந்து அவர்களால் வந்த இயக்கம், இவர்களால் இந்த இயக்கம், இருக்கக்கூடிய இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரஸ் மீட்டை போட்டு இது என்னோட ரீஎன்ட்ரி டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு சொல்லிட்டு
ஆமா ஆமா ஆமா, நீங்க பேசுவீங்க, நாங்க பாத்துக்கிட்டே இருக்கணுமா? அப்படிலாம் வேற கேட்டாங்களே.
ஆஹ் அவங்க வந்து சின்ன மம்மி பேசுறத பார்த்துருப்போம். இப்போ என்னன்னா, சின்ன மம்மிக்கு பக்கத்துல ஒரு அக்கா ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருக்கு. அதுதான் இப்போ அதிகமா ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. சரி, ஓகே, அது ஒண்ணு போயிட்டு இருக்கு அப்படின்னா சின்ன மம்மியோட நடவடிக்கைகள் பத்திய ஒரு முணுமுணுப்பு வந்து பரவலா வந்து போயிட்டு இருக்கு. குறிப்பா தேனிக்காரர் மற்றும் குக்கர்காரர் குழுக்கள்ல வந்து அந்த கேம்ப்ல வந்து ஒரு முணுமுணுப்பு போயிட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, சமீபத்துல சின்ன மம்மி வந்து தன்னோட சொந்த ஊரான ஒரத்தநாடுல ஒரு சின்ன ஒரு கோவிலுக்கு போயிருக்காங்க. அது வந்து அவங்க முக்கியமான அவங்க குடும்ப கோவிலாகவும் குலதெய்வ கோவிலாகவும் பார்க்கப்படக்கூடிய கோவிலுக்கு அங்க போனப்போ ஒரு மாச ஸ்ட்ரென்த்தை காட்டுவாங்கன்னு பார்த்தா ஒரு பதினஞ்சு பேரோட போயிட்டு வந்திருக்காங்க. ஏன்னா பதினஞ்சு பேரானா ஆமாப்பா பதினஞ்சு பேர் தான் ஒரு ஆஹ் இது வந்து எல்லாமே அரசியல் சென்ஸ், ஒரு அரசியல் மெசேஜை கொடுக்கக்கூடிய சுற்றுப்பயணமா தானே இருக்கும்.
பிரைவசி கருதி போயிருப்பாங்களோ என்னவோ.
அதன்படி பார்த்தோம்னா ஒரு மாஸ் கூட்டத்தை காட்டுவாங்க. பதினஞ்சு பேர் போயிருக்காங்க.
இதெல்லாம் நாளைக்கு சரித்திரத்துல வரும். எனக்கு செலவு வைப்பாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நோட்ஸ் எடுப்பாங்க.
பதினஞ்சு பேரும் ஏதோ ஒரு ஒரு கவுன்சிலர் கூட இல்லைங்க, யார் யாரோ சின்ன சின்னதா ஒரு அரசியல் நிர்வாகி இப்படி இப்படின்றாங்க அப்படின்னு பார்த்தா அது மாதிரி போயிட்டு இருந்திருக்காங்க. என்னங்க இது அப்படின்னு சொல்லிட்டு தேனிக்காரர் மற்றும் குக்கர்காரர், அதாவது அவங்க சித்தியோட சித்திங்கிறதால கூட இவங்க எதிர்முகாம்ல, ஐ மீன் இவங்க ஒரு ஒரு இதுல சிங்க் இல்லாம போயிட்டு இருக்காங்கல்ல, இதுல வந்து குக்கர்காரருடைய கேம்ப்லயே கூட ஒரு முணுமுணுப்பு, என்னங்க அவங்க ஒரு ஸ்ட்ரென்த்தே காட்ட மாட்டுறாங்க, இதுல எப்படிங்க இவங்க நம்பி வந்து பெரிய பெரிய தலைக்கட்டுலாம் வருவாங்க நம்புறாங்க, எப்படிங்க இப்படி நினைச்சிட்டு இருக்காங்க, ரொம்ப மிஸ்கால்குலேஷன் பண்ணிட்டாங்க அப்படின்னாங்க. என்னப்பா அப்படின்னு நம்ம பேச்சு கொடுத்தாலும் நமக்கு தகவல் தெரிஞ்சது என்னன்னா, முன்னாடியே நம்ம வந்து அட்ராசிட்டியில சொல்லியிருந்தோம், சின்ன மம்மிக்கு வந்து சேலத்துக்காரர் தரப்புல தான் தூது போச்சு அப்படின்னு, குறிப்பா கோவைக்காரர் தான் போய் தூது விட்டு இருந்தார், அவர் தான் போய் பேசிட்டு வந்திருந்தாருன்னு. அப்போல்லாம் வந்து சேலத்துக்காரரின் தூதை நிராகரித்த சின்ன மம்மி தற்போது எல்லாரும் வாங்க ஒருங்கிணைவோம் ஒருங்கிணைவோம் ஒருங்கிணைவோம்னு சொல்றாங்க. ஒரு பக்கத்துல நீங்க வாங்க நம்ம எல்லாம் மூணு பேரும் சேர்ந்து செயல்படுவோம் அப்படின்ட்டு தேனிக்காரர் வந்து அழைப்பு விடுகிறார். யாருக்கு? குக்கர்காரருக்கும் சின்ன மம்மிக்கும். இருந்தாலுமே இவங்க ரெண்டு பேரும் குடும்பத்திலேயே சொந்தக்காரங்களா இருந்தாலும் பிரிந்து நிற்பதால் இதுல வந்து என்ன ரெண்டு பேரும் சேர மறுப்பதால் தர்ம சங்கடத்தில் இருந்தார் தர்மயுத்த நாயகன். இதுலதான் வந்து அவருக்கு என்ன ஆச்சு அப்படின்னா, கடைசியா ஒரு பக்கம் வந்து குக்கர்காரர் சைடு எடுத்து குக்கர்காரரும் அவரும் ஒரு சைடு சேர்ந்து அவர்கள் இருவரும் வந்து லோட்டஸுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்டனர். இதுல சின்ன மம்மிக்கு அப்செட்டு. இதுலதான் இது தேனிக்காரரோட குழுவிலே இருந்த சிலரெல்லாம் வந்து அப்படியே தன்னோட கான்டாக்ட் மூலியமாக இழுத்து அவர்களை ஒருங்கிணைப்பு குழுன்னு சொல்லி ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த இதுலதான் நமக்கு அடுத்ததா தெரிய வர்றது என்ன அப்படின்னா, சின்ன மம்மி ஒண்ணு அடுத்தடுத்த நகர்வுகள் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா தேனிக்காரர் மற்றும் குக்கர்கார குழுமத்தில் வந்து அப்செட்டை ஏற்படுத்தி இருக்கிறது. என்னங்க, ஒருங்கிணைந்து சேரலாம் வாங்க, எல்லாம் ஒருங்கிணைந்து செயல்படலான்ட்டு வரக்கூடிய தேனிக்காரரை நீ வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நிராகரிக்கிறாங்க. மறுபக்கத்துல பார்த்தா அவர் எதுவுமே வரமாட்டேன்னு சொன்னாரு, முன்னாடி வரேன்னு சொன்னப்போ நீங்க நிராகரிச்சுட்டு இப்ப வரமாட்டேன்னு சொல்றாரு, இப்ப போய் நீ வந்து வா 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 எல்லாம் எல்லாம் ஒருங்கிணைந்து செயல்படுவோம் அப்படின்னு சொல்றீங்க, இது என்னமோ தவறான வழிகாட்டுதல் இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு முணுமுணுப்பு போயிட்டு இருக்கு. இதுலதான் வந்து சின்ன மம்மி அடுத்தடுத்து என்ன பண்ண போறாங்க, அவங்களுக்கு வந்து முன்னாடியே ஒரு டைம் சுத்திட்டு தமிழ்நாடு முழுக்கெல்லாம் யாத்திரெல்லாம் போறேன்னு சொல்லி கிளம்பினாங்கோ, அதுல என்னாச்சு, அதுலயும் ஒன்னாகல, இதுல என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. சரி ஓகே, இதுதான் இன்றைய அப்டேட். ஒரு முணுமுணுப்பு போயிட்டு இருக்கு தேனிக்காரர் மற்றும் குக்கர்காரர் கேம்ப்ல சின்ன மம்மி பத்தி. ஓகே, பத்தி போட்டாச்சு. அது நம்ம அடுத்ததான ஒரு முக்கியமான தகவலோட பேசுவோம். என்ன அப்படின்னா, மிக முக்கியமான அப்டேட்டா நமக்கு கிடைத்திருப்பது
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
மிக முக்கியமான அப்டேட்டா நமக்கு கிடைத்திருப்பது சூரிய கட்சி பத்தினது என்ன அப்படின்னா, சூரிய கட்சி இப்போ சமீபத்துல நம்ம வந்து அமைச்சரவை மாற்றம் இருக்குன்னு சொல்லியிருந்தோமா?
ஆமா.
கடைசி நேரத்துல இப்போ இல்லைன்ற தகவலும் நம்ம சொல்லியிருந்தோமா?
ஏன் தம்பி?
சொல்லியிருந்தோம். அதை நீ வந்து கவனிக்கல. ஏன் காரணம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அந்த நாற்பதுக்கு நாற்பதுன்னு ஒரு ரிசல்ட் வந்ததுல, அதனால ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்தா நல்லா இருக்காது, இப்போதைக்கு போக விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு கால தாமதத்திற்கு விட்டு இருக்கிறார் முதன்மையானவர். அப்படியே அப்படியே வச்சிருப்போம், அப்படியே வச்சிருப்போம், அப்புறமா பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்காரு முதன்மையானவர். இதுலதான் நமக்கு அடுத்த அப்டேட்டா நமக்கு கிடைத்திருக்கிறது என்ன அப்படின்னா, இதுல வந்து நீங்க மாவட்ட லெவல்ல மாவட்ட நிர்வாகி பொறுப்புல இருந்து மாவட்ட தலைவர் பொறுப்புல இருந்து மட்டும் நீங்க அவரை தூக்கினீங்கல்ல, யார ஒரு ஆஹ் செஞ்சிக்கார செஞ்சிருவார்ல அவர்தான்.
நம்ம செஞ்சிக்காரரையா?
அவர் வந்து சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவர். அவரை தூக்கிட்டீங்களேங்க. என்னங்க அமைச்சரவையில தான் அவரை தூக்கின்னு பார்த்து கடைசியில யாருக்கும் இல்லைன்னாலும் அவரை விட்டு வச்சிருந்தீங்க. இப்ப பார்த்தா இந்த இதுவும் தூக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முணுமுணுப்பு சிறுபான்மை சமூகம் மத்தியில, குறிப்பா குறிப்பிட்ட சிறுபான்மை சமூகம் மத்தியில ஒரு முணுமுணுப்பு போயிடுச்சு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முன்னாடி பால்வளத்துறையில ஒருத்தர் இருந்தாரு. அவர் வந்து ஒரு பிரபல நடிகர், ஒரு நடிகருடைய பெயரை கொண்டவர். அந்த அவரையும் நீக்கின்றீங்க, திருநெல்வேலியையும் ஒருத்தர் வந்து நீக்கின்றீங்க. இவங்க மூணு பேருமே ஒரே ஒரு குறிப்பிட்ட சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவர்கள். என்னங்க எங்க ஓட்டு மட்டும் வேணும், எங்களுக்கு பதவி தர மாட்டீங்களா, அரசியல் அதிகாரம் எங்களுக்கு கிள்ளிக்கிறியா அப்படின்ற மாதிரி அந்த சமூகத்தின் மத்தியில டாக் போயிட்டு இருந்துச்சு. இதுலதான் நமக்கு வந்து என்ன அடுத்த தகவல் கிடைச்சிருக்கு அப்படின்னா, இந்த குறிப்பா இந்த மாவட்ட முக்கிய பதவியிலிருந்து நீக்கியதன் காரணமாக அமைச்சரவையிலிருந்து கூட விட்டுட்டாங்க. ஆனா இதுல அவருக்கு ஒரு பனிஷ்மெண்டா கொடுப்போம்னு சொல்லிட்டு தூக்கின விஷயத்துலதான் செம்மையான அப்செட் வந்து அந்த சமூக மத்தியில எழுந்திருக்கு. இதன் இதனை உணர்ந்து கொண்ட தலைமை என்ன பண்ணிருக்கு, அவசர நேரம் அவசர கதியில ஒரு முக்கியமான ஒரு பேட்ச் அப் ஒர்க்ஸ் பண்ணிட்டு இருக்கு. அதன் அடிப்படையில தான் அவருக்கு வந்து அதே மாவட்டத்துல இல்ல பக்கத்துலயும் சேர்ந்து சேர்ந்து ஒரு அவைத்தலைவர் பதவியை கொடுத்திருக்கிறது. அவருக்கு வந்து அதுக்கு ஈக்குவல் பண்றதுக்கு ஈக்குவலா. சோ அவர் வந்து ஒரு மாதிரி கெட்ட பேர் இருந்தாலும் அதுக்கு வந்து அவர் கட்சி தலைமை மத்தியில் இருந்தாலும் அவர் வந்து நீக்கிட்டாங்க அப்படின்னு ஆஹ் சிலவங்க அடுத்த மாதிரி அவங்க நீக்கினதுல ஒரு அனுதாபம் வந்து ஒரு எதிர்ப்பா ஒரு கிளம்பிடக்கூடாதுன்னு டப்பு டப்பு டப்புன்னு பேட்ச் ஒர்க்ஸ் போயிட்டு இருக்கு.
நாங்க அடிச்சது கூட செல்லமா தான் அடிச்சிருக்கோம் அப்படி.
இதனால வந்து சூரிய தலைமை வந்து என்னடா இது சார் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. இன்னொன்னு என்ன இந்த விஷயத்துல கிளம்பி இருக்கு அப்படின்னா, முக்கியமான விஷயமாக சொல்லப்பட்ட அமைச்சரவை மாற்றம் நடக்காததால் சிலர் ஆறுதல். குறிப்பா இதோ இவர் இருக்கார்ல செஞ்சிக்காரரு, அவரு அவர் வந்து அவர் போன்ற சிலர்லாம் அப்பா பதவி தப்பிச்சிச்சு அப்படின்ட்டு அவங்க வந்து ஆறுதல். சிலர்லாம் அப்செட்டு. குறிப்பா திருச்சியை சேர்ந்த முன்னாள் பிரதமரின் பெயரை கொண்டவர் நமக்கு புது அமைச்சர் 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 நமக்கு ஏதாவது புரோட்டோகால்லாம் கொஞ்சம் இன்க்ரீஸ் இருக்கும்னு சொன்னாங்க. இப்ப என்னடா நின்று வச்சு சே என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அப்செட்ல இருக்காங்க. என்னப்பா கிடைக்கும்னு நினைச்சோம், எத்தனை வெற்றியை தேடி தரோம், சொல்றதெல்லாம் ஜெயிச்சு கொடுத்துக்கிறோம், என்னப்பா நமக்கு ஒண்ணு கூட கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு பார்த்து ஈரோடு கிழக்கு வெற்றியிலிருந்து எல்லாத்துக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு நமக்கு ஏதாவது ரிவார்டு கிடைக்கும்ட்டு. அவருக்கு இப்போ வந்து கிடைக்கும் எதிர்பார்த்தாரு, அமைச்சர் விரிவாக்கத்திலையும் கிடைக்காததால் ஒரு வரும்.
பொறுப்பா வரும் அந்த உட்கார வச்சிருக்காங்க போல.
நீங்க சொன்னதே தான் வருமா? வெயிட் அண்ட் வாட்ச் தான். இதுதான் ரெண்டாவது தகவல். மூணாவது அப்டேட், இந்திய தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை திருப்பி போடும் முக்கிய நகர்வு.
ஆஹா, என்னடா என்ன தம்பி இவ்வளோ பெரிய சைலன்ஸு?
கவுண்டவுன். அப்போ வந்து பின்னாடி வந்து எடிட்டர்ஸ் டுப் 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 அப்படின்னு போடுவாங்க. இதெல்லாம் உனக்கு என்ன தெரியும்? சரி ஓகே சொல்லிடுவோம். என்ன அப்படின்னா, மிக மிக முக்கியமான ஒரு கூட்டணி நகர்வு இறுதியாகி இருக்கிறது. பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட தளபதி நடிகர் மற்றும் என் அன்பு மக்களே அதிபர் இருக்கார்ல, அதிபர் தமிழ் தமிழ் கட்சி, இவர்கள் இருவருக்குமான அந்த கூட்டணி ஒப்பந்தம் ஏறத்தாழ உறுதி.
ஆமா. அட என்ன தம்பி, போன வாரம் தான் ரெண்டு பேருக்கும் பிடிச்சிக்கலன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்த.
எஸ், இதுல ரெண்டு பேருமே கூட்டணி சேரணும்னு இருந்தாலும் அவங்களுக்கு இடிச்சிட்டு இருந்த ஒரு விஷயம் ஒரு விஷயம் யார் தலைமை அப்படின்னா எல்லாரும் வரதுன்னா யார் முன்ன இருக்கிறதுன்னு ஒரு கேள்வியை நம்ம அதிபர் எழுப்புவார்ல எப்பவுமே, அதன் அடிப்படையில் எழுப்பியிருந்தாரு.
ஆமா.
இப்போ இதுலதான் சொல்யூஷன் கிடைச்சிருக்கு. தளபதியின் புதிதாக அரசியலுக்கு வரக்கூடிய தளபதியின் தலைமையை ஏற்கிறார் அதிபர்.
அட என்ன தம்பி சொல்ற, பெரிய ஷாக்கால இருக்குது.
எஸ், தளபதி நடிகர் இருக்கார்ல, அவருடைய தலைமையை ஏற்று அரசியல் களம் கண்டு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தேர்தலை சந்திக்கிறது தமிழ் கட்சி. அவர்களுடைய கூட்டணி உறுதியாகி இருக்கிறது. ரெண்டு பக்கமும் வந்து ஒரு ஃபார்முலாக்கெல்லாம் வந்திருக்கிறதா சொல்றாங்கோ. இவங்க வந்து டெய்லி ரெகுலர் டச்சில் இருக்காங்கோ இரண்டு கட்சியும், குறிப்பா இரண்டு தலைவர்களும் தளபதியும் அதிபரும் ரெகுலர் டச்சில் இருக்காங்க. நம்ம முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி அவங்க நேர்ல ஒரு டைம் சந்திச்சு நாலு மணி நேரத்துக்கு பேசியிருந்தாங்க. இப்போ ரெகுலர் கான்ஸ்டன்ட் டச்சில் வந்திருக்காங்க. ஒரு ஒரு புரிந்துணர்வுக்கு வந்திருக்காங்க. யார் என்ன தலைமை அப்படின்ற மாதிரி எல்லா விஷயத்துக்கும் வந்திருக்காங்க. இதுல ஒரு ஒரு புரிந்துணர்வா என்ன வந்திருக்காருன்னா, அதிபர் இறங்கி வந்ததற்கான காரணம் என்ன அப்படின்னா, ஒட்டு மொத்தமா தமிழ்நாட்டுல வந்து அவங்களுக்கு வந்து தமிழ்நாடு முழுக்க அவங்களுக்கு கிளை அதெல்லாம் இருந்தா கூட, பிரச்சார வலிமை அவங்களுக்கு இருந்தா கூட, முக்கியமான பசையெல்லாம் அவங்களுக்கு கிட்ட இல்லை. இதுலதான் பசை உட்பட முக்கியமான விஷயங்களை எல்லாம் அவரே பார்த்துக் கொள்கிறேன் என சொல்லிவிட்டதாக கூறி கூட்டணிக்கு சம்மதம் தெரிவித்து விட்டேன் என தன் சகாக்களிடம் கூறியிருக்கிறார் அதிபர். அதன் மூலம் தளபதி தரப்பு பசை உள்ளிட்டவற்றை பார்த்துக் கொள்ளும். இவர்கள் அதாவது எளிய பிள்ளைகள்ல எளிய பிள்ளைகள் பிரச்சாரத்தை பார்த்துக் கொள்வார்கள். ஏன்னா குறிப்பா தளபதி நடிகரால் எல்லா இடத்துக்கும் போய் பிரச்சாரம் பண்ண முடியாதுன்றதுனால இவர் வந்து பிரச்சாரம் உள்ளிட்ட அந்த நெட்வொர்க் எல்லாம் பார்த்துக்கிறோம், நீங்க வந்து அதை பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு பிரிச்சுக்கிட்டாங்கோ. இதன் அடிப்படையில பிரச்சாரம், மாநாடு, இது போன்ற பொதுக்கூட்டம் உள்ளிட்டவற்றெல்லாம் வந்து நம்ம அதிபர் வந்து ஊர் ஊரா ஃபுல்லா இறங்கி பேச போறாரு. ஜூனியர் பார்ட்னரா சீனியர் பார்ட்னரா முக்கியமான விஷயங்களை கையாண்டு மிகப்பெரிய பொதுக்கூட்டம், மாநாடு உள்ளிட்டவற்றில் மட்டும் பேசி அந்த மே ஒரு ஒரு கூட்டணிக்கான ஒரு கால்குலேஷன்ல கூட்டணிக்கான முகமாக தலைமையாக மாறுகிறார் தளபதி நடிகர். இதுதான் இன்றைய பிரேக்கிங் நியூஸ்.
நான் தான்யா Atrocity Arumugam பேசுறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.